Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது நேர்காணலில் எழுத்தாளர் கவிஞர் Rajagambeeran அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
சமூக ஊடகங்களில் agaram foundation குறித்து இரண்டு நாட்களாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய உரையாடல் மிகவும் நெகிழ்வான பதிவுகள் பலவற்றை பார்க்க முடிகிறது. அந்த மேடையே வந்து ரொம்ப உணர்வுபூர்வமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வளவு நாட்கள் இல்லாமல் இப்போ அகரம் குறித்து மீண்டும் சமூக ஊடகங்கள் முழுக்க சமூகங்கள் முழுக்க பேச ஆரம்பிச்சிருக்கு அப்படிங்கிறது வந்து உண்மையிலேயே பாசிட்டிவாக பார்க்கலாம். எந்த இடத்துல இது இன்னைக்கு மிகப்பெரிய அளவிற்கு விவாத பொருளாக மாறி இருக்குன்னு புரிஞ்சுக்கிறது?
agaram foundation என்கிற ஒரு நிறுவனமாக மாறி உதவி செய்வது என்பது ரெண்டாயிரத்தி ஆறில் தொடங்கப்பட்ட ஒன்று. அதற்கு முன்பே அவர்கள் வந்து வெளிப்படையாக இல்லாமலே அவங்க செஞ்சிட்டே தான் இருக்காங்க. அதற்கு எப்போவுமே சினிமா நடிகர்கள் என்ன செய்வாங்கன்னா, தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு கல்வி உதவி செய்வாங்க. எல்லா நடிகர்களுமே அதை வந்து தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு செய்வாங்க. தன்னுடைய பணியாளர் குடும்பத்தில் படிப்பு செலவுக்கு கொடுக்கறது, கல்யாணத்துக்கு கொடுக்கறது, கார் டிரைவராக இருக்கிறவர் கொடுக்கறது, அது மாதிரி சில உதவிகளை செய்தவர்கள் உண்டு. தனக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு மட்டுமே அந்த உதவி செய்தவர்கள் உண்டு. சம்பளம் பாக்கி வச்சவனும் உண்டு. எல்லாம் ரெண்டையும் சேர்த்து சொல்லணும். கொடுக்க சம்பளம் கொடுக்காதவனும் உண்டு, பேட்டா கொடுக்காதவனும் உண்டு. இவர்கள் வந்து சத்தம் இல்லாமல் அந்த உதவியை ஏற்கனவே செய்து வந்தார்கள். இதற்கு சாட்சியம் நானே ஒரு சாட்சியம். ஏன்னா மதுரையில் வந்து இரவு நேரத்தில் புரோட்டா கடையில் வேலை செஞ்சுட்டு பகல் நேரத்தில் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிற ஒரு மாணவன் அதிக அதிகமான மார்க்கு. இப்போ தானே அந்த நீட் தேர்வுலாம் வந்திருக்கு, அப்போ கிடையாது. நான் சொல்கிறது ரெண்டாயிரத்தின் காலகட்டங்களில். அப்போ அதிகமான மதிப்பெண் பெற்றவருக்கு படிப்பதற்கு வசதி இல்லை, இரவு நேரத்தில் புரோட்டா கடையில் வேலை செய்கிறாரு, குடும்ப பின்னணி இல்லை அவருக்கு. அப்படி சொல்லும்போது அது பேப்பரில் அந்த நியூஸ் வருது. சிவகுமார் வந்து அவரை தொடர்பு கொண்டு அந்த பத்திரிகை மூலமாக ஆட்களை பிடிச்சி அவரை படிக்க வச்சாங்க. லயோலா கல்லூரியுடைய ஹாஸ்டலில் அந்த மாணவரை நான் பார்த்துருக்கேன். யதார்த்தமாக வேறு சில நண்பர்களோடு போகும்போது லயோலா கல்லூ கல்லூரி நண்பர்களை சந்திப்பதற்காக வேறு சில நண்பர்களோட உடன் போகிறவு பார்க்க யாரையோ ஒருத்தர் பார்க்க போக முடியா, அப்போ கூட போகும்போது ஒருத்தரை பார்த்தேன். அவர் தான் இவர் அப்படிங்கிறது எனக்கு அங்கே தான் அது போய் தெரிஞ்சு. அவர் ஐஏஎஸ் படிச்சுட்டு இருந்தார். அப்போ அவர் ஐஏஎஸ் முடிச்சிட்டாரு. இப்போ அவர் ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். அந்த மாதிரியான ஆட்களை வந்து பல பேரை சத்தம் இல்லாமல் முதல்ல உருவாக்கினாங்க. அது எல்லாருக்கும் தெரியும்படியாக உதவுவது அப்படிங்கிற விஷயம்தான் நான் சொல்கிறேன் அந்த ரெண்டாயிரத்தி ஆறு காலகட்டம்னு நான் நினைக்கிறேன். ஏறத்தாழ ஒரு எட்டாயிரம் பேரை உயர்கல்வி படிக்க வச்சுருக்காங்க. அதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப பேர் என்ன செய்வான்னா, ஏற்கனவே பணக்காரனாக இருக்கிற வீட்டுக்கு போய் ஒரு நாலரை பவன் செயினை கொண்டு வந்து போடுவாங்க. வசதியானவர்களுக்கு மட்டுமே உதவுவதுன்னு ஒன்று இருக்குது. அதில் ஒரு அது ஒரு வியாபார கணக்கு.
கிவ் அண்ட் டேக் தான் அது.
ஆமாம், அவன் வீட்டில் இருந்து அவங்க அதை எட்டு பவுனா திரும்ப போடுவாங்க. அந்த மாதிரி ஆட்களுக்கு உதவக்கூடியவர்கள், பெரிய வசதி வாய்ப்பானவர்களுக்காக செய்யக்கூடியவங்க, அப்படி ஒரு ஹானராக இதை நடத்துனவங்க.
இதை வந்து விளம்பரப்படுத்தி கொண்டு வேறு ஏதாவது அரசியல் ஆதாயத்துக்கு லாப வேட்டைக்கு பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற உள்நோக்கம் வந்து சுத்தமாக கிடையாது. அப்போ உண்மையாகவே உதவணும் அப்படிங்கிறப்ப யாரெல்லாம் கல்விக்கு வந்து வேலை செய்கிறாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இப்போ வந்து தாய் தமிழ் பள்ளியை நிறுவுறவங்க, சத்தம் இல்லாமல் ஒரு கிராமத்தில் போய் வந்து இந்த மாதிரியான ஸ்கூல் நடத்துகிறவங்க, ரொம்ப விளிம்பு நிலை மக்களுக்காக வேலை செய்கிறவங்க, மலைவாழ் மக்களுக்காக வேலை செய்கிறவங்க, அப்படி பல பேர் இருக்கிறாங்க. அவர்களை நோக்கி பயணிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல. நீ என்னை வந்து பாரு அப்படின்னு அந்த ஜமீன்தார் மாதிரி இல்லாமல் அவர்கள் யாரெல்லாம் இருக்கிறாங்க என்று தேடி போய் அவர்களுடைய விஷயங்களை எல்லாம் கலெக்ட் பண்ணி அவங்கள உருவாக்குறதுன்னு ஒரு இடம் இருக்குல்ல.
இதுல வந்து விளம்பரம்லாம் கிடைக்கவே கிடைக்காது.
இதில் விளம்பரப்படுத்தி கொள்ளவே இல்லை. இப்போ கூட இந்த யூடியூப் சேனலு, சோசியல் மீடியாலாம் வந்ததுனால தான் இந்த முறை தான் அது ஒரு வெளிச்சத்துக்கு வந்திருக்கிறது. அவர் வந்து விளம்பரப்படுத்தி கொண்டு இந்த வேலை செய்யணும், இது மூலமாக வந்து புகழ் பெறணும் அப்படிங்கிறது அல்ல. விளம்பரப்படுத்தி கொள்வதற்காகவே இவரை பார்த்து காப்பி அடித்த நடிகர்களும் உண்டு இல்லையா? அது அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் இதுக்குள்ள ஒரு அரசியல் ஆதாயம். அதாவது என்ன செய்வாங்கன்னா, பிச்சைக்காரனுக்கு வந்து நம்ம போகிற போக்கில் வந்து ஒரு அஞ்சு ரூபாயோ பத்து ரூபாயோ போட்டோம்னா, தர்மம் செஞ்சோம்னா சொர்க்கத்தில் நமக்கு இடம் கிடைக்கும் நம்புறவன் இருக்கான். இப்போ சொர்க்கத்தின் விலையே அஞ்சு ரூபா பத்து ரூபா தான் போடுது. சில்லற காசில் வந்து சொர்க்கத்தையே வாங்கிடலாம். அப்போ சாதாரணமாக ஒரு மனிதன் உதவி செய்கிறதுக்கே அவனுக்கு ஒரு பாவ புண்ணிய கணக்கு இருக்கு. இந்த புண்ணியத்தை செஞ்சால் இது கிடைக்கும். அப்போ அது வியாபாரம் ஆயிருதுல. நான் இங்கே இருக்கிற ஒரு ஒருத்தனுக்கு நான் வந்து அஞ்சு ரூபா கொடுத்தேன்னா சொர்க்கத்தில் கடவுள் எனக்கு வீடு தருவார்னு சொல்றது இருக்கு இல்லையா? அது டோக்கன் அட்வான்ஸ் கொடுக்குறான் அவன்.
அப்போ ஐயாயிரம் ரூபா பரிசு கொடுத்தோம்னா நம்மளுக்கு ஆட்சியில் உட்கார வைப்பாங்கங்கிற எதிர்பார்ப்பு.
ஆ அப்படி பல பேர் செய்யக்கூடியவங்க இருக்கிறாங்க. சில பேர் விருது கொடுக்குறவங்கலாம் இருக்காங்க. ரொம்ப குறைவான தொகையை விருதாக கொடுத்துவிட்டு, அதாவது ஐயாயிரம் ரூபா விருதுல கொடுப்பான், கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்ச ரூபா செலவு பண்ணுறாங்க அந்த விருதுக்கு. சம்மந்தப்பட்ட ஆளுக்கு வேணும் ஐயாயிரம் ரூபா கொடுக்குறான். அப்படிலாம் ஆளுங்க இருக்காங்க. அதற்கு என்ன காரணம்னா தங்களை விளம்பரப்படுத்திக் கொள்வது தான் காரணம். இவருக்கு அது மாதிரியான போக்கு இல்லாமல் உண்மையாகவே விளிம்பு நிலை மக்களுக்கு, சாமானிய மக்களுக்கு, அரசு பள்ளிக்கூடங்களில் வந்து படிக்கக்கூடியவர்களுக்கு, ஆதரவற்றவர்களை நோக்கி வந்து நீளக்கூடிய கரமாகத்தான் agaram foundation வந்து ஒர்க் பண்ணுறாங்க அப்படிங்கிறது. அது யாருக்கெல்லாம் உதவி போய் சேர வேண்டும், யாரெல்லாம் பள்ளத்தில் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் வீழ்ச்சியில் இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் விளிம்பு நிலையில் இருக்கிறாங்களோ அவங்கள கண்டறிந்து உதவி செய்வதுன்னு ஒன்று இருக்குது. இப்போ நீங்கள் வந்து என்கிட்ட வந்து நீங்கள் வந்து மனு போட்டவன் மட்டும் விண்ணப்பம் செய்கிறவன் மட்டுமே வந்து நான் தேர்ந்தெடுக்கிறேங்கிறத தாண்டி யாரெல்லாம் சோசியல் ஆக்டிவிட்டீஸில் வந்து தீவிரமாக இயங்குறார்களோ, ஒவ்வொரு ஊர்லேயுமே கலை செயல்பாட்டாளர்கள்லாம் இருக்கிறாங்களோ அவங்களுடைய ரெஃபரன்ஸ் எல்லாம் அவங்க வந்து எடுத்துக்கிட்டு, இப்போ உதாரணத்துக்கு வந்து பேராசிரியர் வந்து கல்யாணி என்று சொல்லக்கூடிய கல்விமணி, அவர் வந்து என்ன வேலை செய்கிறாரு அப்படிங்கிறதையெல்லாம் அவங்க புரிந்து கொண்டு இருளர் மக்களுக்காக வேலை செய்யக்கூடியவங்க, மலைவாழ் மக்களுக்காக வேலை செய்யக்கூடியவங்க, மைனாரிட்டிக்காக வந்து வேலை செய்யக்கூடியவங்க, அதுலேயும் நீங்கள் அரசு பள்ளிக்கூடத்தில் படிக்கிறவங்க, வேறு எந்த உதவியும் வந்து கிடைக்க பெறாதவர்கள் என்கிற இடத்துல இருந்து பாதிக்கப்பட்டவர்கள், பின்தங்கியவர்கள், அவர்களை நோக்கிய ஒரு வெளிச்சமாக மட்டும்தான் வந்து agaram foundation வேலை செய்கிறதே தவிர, ஏற்கனவே பெரிய ஸ்கூலில் படித்து ஏற்கனவே மெடலிஸை த கோல்டு மெடல்லாம் வாங்கக்கூடிய ஆளாக கண்டுபிடிச்சி சில ஸ்கூலில் என்ன பண்ணுறாங்கன்னா, ஏற்கனவே நல்லா படிக்கிற பிள்ளையெல்லாம் சேர்த்து வச்சுக்கிட்டு நாங்கள் செண்டம் வாங்கிட்டோம், நாங்கள் எங்கள் ஸ்கூல் வந்து மெரிட்டில் எல்லாருமே பாஸ் ஆகிட்டாங்கன்னு.
பிரபா கல்விமணி அதுக்குன்னு நாமக்கல் ஏரியாவில் பல பள்ளிக்கூடம் இருக்கு.
அது வந்து கோழி பண்ணையை விட அதிகமாக வந்து இதை வச்சு நடத்துகிறாங்க, மெட்ரிகுலேஷன் ஸ்கூலையும் இதையும் வச்சு. அதனால இந்த சிபிஎஸ்சி மாதிரி பள்ளிக்கூடங்களில் இருந்து இப்போ நீட் தேர்வு மையங்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து லட்சக்கணக்கில் சம்பாதிக்கக்கூடிய கோடிக்கணக்கில் வருமானம் வரக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறது. இப்போ இவங்கெல்லாம் இந்த பாப்புலாரிட்டியை பயன்படுத்தி கொண்டு அது மாதிரி வேலைகளை செய்யறதற்கு வாய்ப்பு பல பேருக்கு இருக்கிறது. அதையெல்லாம் செய்யாமல் அந்த குழந்தைகளை வந்து உயர்த்தணும். அவங்க நம்ம மருத்துவர் ஆகணும், அவங்க இன்ஜினியர் ஆகணும், உயர்கல்வி பெறணும், அவங்க வாழ்க்கையை உயர்த்திட்டு இந்த சமூகத்துக்கு, அதாவது எதனால அஞ்சு ரூபா டாக்டர் உருவாக்குறாங்க, எதுக்கு வந்து சாமானியர்களுக்கான வைத்தியம் பார்க்கக்கூடியவங்க வர்றாங்கன்னா, அவங்கெல்லாம்
எதுக்கு ஜவாது மலையில போய் இப்போ ஒரு டாக்டர் வந்து உட்காந்துக்கிட்டு கிளினிக் போட்டிருக்காரு?
என்ன காரணம்னா, அவர்கள் யாருமே வந்து தனக்கு பின்புலம் இல்லாத போது முகம் தெரியாத மனிதர்களாக இருக்கிறவங்க யாரோ ஒருத்தவங்க வந்து நமக்கு இந்த இந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க, நமக்கு இந்த உதவியை செஞ்சிருக்கிறாங்கன்னா இந்த சமூகத்துக்கு அதை திருப்பி செய்யணுங்கிறது. நீங்கள் வந்து ஐம்பது லட்ச ரூபா டொனேஷன் கொடுத்து ஒரு கோடி ரூபா கொடுத்து சீட்டு வாங்குறவன் பல கோடி சம்பாதிக்கிறதுக்கு வந்து சாதாரண சளி தும்மலுக்கு போனால் கூட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மருந்து எழுதி தர்றாங்க குழந்தைகளுக்கு. அந்த டாக்டர்லாம் யாருன்னா கார்ப்பரேட் நிறுவனங்களால் உருவாக்கப்படக்கூடிய, தனியார் கல்லூரிகளால் உருவாக்கப்படக்கூடிய மருத்துவ கொள்ளையர்களாக மாறினான். வழிப்பறி கொள்ளையர்களை விட அதிகமான மருத்துவ கொள்ளையர்கள் வந்து உருவாக்குறான். எது நடந்தாலும் வந்து இப்போ எனக்கு ஒரு முறை திடீர்னு தலை சுற்றிருச்சு. ஒரு முறை ஒரு ப்ரெஷரு லோக்கலில் ஒரு டீ கடைக்காரன் சொன்னால், ப்ரெஷரு உங்களுக்கு எதுக்கு இருக்க மெடிக்கல் ஷாப்பில் மாத்திரை வாங்கி போட்டு போங்க அப்படின்னு சொன்னான். நான் போய் பக்கத்தில் இருக்கவங்க பதட்டமாகி என்னை கொண்டு ஒரு இதில் வந்து போடும்போது, இவர் ஆறு மணி நேரம் அப்சர்வேஷனில் வச்சாதான் இவர் பொசிஷன் என்னன்னு சொல்ல முடியும் அப்படின்னு. அவன் ஒரு பெரிய கார்ப்பரேட்டு நிறுவனத்துடைய டாக்டராக பார்ட் டைமாக இங்கே வேலை பார்க்குறான். இங்கே கொண்டு என்னை சேர்த்துட்டா வந்து கமிஷன் கிடைக்கும் அப்படின்ட்டு. என்கிட்ட பணம் இல்லைங்கிற விவரம் அவனுக்கு தெரியல. அப்போ அவன் என்ன பண்ணுறான்னா, ஏறத்தாழ அன்னைக்கு அந்த பதட்டத்தை பயன்படுத்தி கொண்டு எல்லா சோதனையும் பண்ணணும், உடம்புல வந்து டோட்டல் பாடி செக்கப் பண்ணணும்னு அவன் எல்லாத்தையுமே செக்கப் பண்ணணுங்கிற பேரில் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் கிளப்பிட்டு போனான். நல்ல வேலையை அவர் நண்பர் ஒருத்தர் வந்து ஜிஹெச்சுக்கு வந்து பரிந்துரை பண்ணி அங்கே டீன்கிட்ட பேசி எனக்கு வந்து கம்ப்ளீட் செக்கப் பண்ண ஒன்றுமே இல்லை, ஒரு ச ஒரு சும்மா ஒரு அதிகபட்சமாக கொஞ்சம் ப்ரெஷர் ஏறி இருந்திருக்கு அப்படின்னு. அது சரியாயிருச்சு, நார்மலாகி இப்போ ப்ரெஷரே எனக்கு இல்லை. ஆனால் அன்னைக்கு அவங்க பதட்டப்படுத்தினது என்னன்னா, ஆறு மணி நேரம் கழிச்சு தான் சொல்ல முடியும் ஒரு உயிரோடு இருப்பாரா இல்லையானு. கூட இருக்கிறவனை பதட்டப்படுத்திட்டாங்க. இந்த மருத்துவ கொள்ளையர்கள் வந்து பல இடங்களில் உருவாகிறான். இதெல்லாம் உருவாகாமல் இருக்கணும்னா இது மாதிரியான விளிம்பு நிலையிலிருந்து வரக்கூடியவர்கள் மக்கள் மருத்துவர்கள் உருவாவதற்கு நம்ம வேலை செய்யணும். அதைத்தான் agaram foundation செய்யுது. ஒவ்வொரு பணக்காரனுமே உன்னுடைய செல்வத்தை வந்து சேமித்து வைக்கக்கூடிய இடம் வந்து பசித்த வயிறு தானே தவிர நீ வச்சிருக்கக்கூடிய இது கிடையாது, ஃபிக்ஸட் டெபாசிட் கிடையாது என்று சொல்லுவாங்க. அது மாதிரி ஒரு அறம் சார்ந்த வாழ்க்கையை இவர்கள் வந்து அறிமுகப்படுத்துகிறாங்க. தன்னுடைய செல்வத்தை வந்து போய் குடிச்சுவிட்டு கூத்தடிச்சிட்டு வெளிநாட்டில் அரட்டவுசரோட வந்து நிறையா கல்யாணம் பண்ணிட்டு நிறையா பொம்பளைகளோட சுற்றிட்டு வாழ்கிற பல மோசமான வாழ்க்கைக்குள்ளே இந்த பணத்தும் படுத்துகிற பாடு பல பேரை வந்து வழிதவறி வாழ்ந்திருக்காங்க. அந்த வாழ்க்கையை வந்து ஒரு சினிமாக்காரன் வாழாமல் பாதிக்கப்பட்டவர்கள் பக்கம் நிற்கிறார்கள் என்பது அவர்களுடைய ஒரு மிகச்சிறந்த பணி. அதை பாராட்டாமல் இருக்க முடியும். ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயமா இருக்குது. பல நடிகர்கள் பின்பற்ற வேண்டிய ஒரு விஷயமாகவும் அது இருக்குது. ஆனால் பிரதிபலன் பாராமல் செய்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான் அதில் ரொம்ப முக்கியமானது. இதை செஞ்சால் இது கிடைக்குங்கிறது அல்ல.
இல்லை, அவங்க குடும்பமே ஒரு பெரிய பணம் படைச்ச குடும்பம். அவங்க ஆளுக்கு ஒரு பக்கம் படம் நடித்தாலே கோடிகளில் சம்பாதிக்கிறாங்க. அவங்களுக்கு இது வந்து கிள்ளி போடுறது தான் அப்படின்னு விமர்சனங்களையும் பார்க்க முடிகிறது. அதை ஒன்றும் போர்ட்ரே பண்ணி பெருசாக பேச வேண்டிய அளவுக்கு தேவையும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை, அது சொல்கிறதுக்கு அப்படி எளிதாக தெரியும். அப்படி எவ்வளோ பேர் கிள்ளி போடுறாங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இவரை விட அதிகமாக சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர், இப்போ உதாரணத்துக்கு ரஜினிகாந்த் எடுத்துங்க, ஸ்கூலுக்கு வாடகை கட்டளைன்னு தானே வம்புழுக்கிறதுன்னு பிரச்சனையாக இருக்குது. அவர் எத்தனை பேருக்கு இந்த மாதிரி உதவி செய்திருக்கிறார்? ரஜினிகாந்தை விட அதிகமாக சம்பாதித்தவர்கள்னு யாராவது நம்ம சொல்ல முடியுமா? பல பேர் இருக்கிறாங்கல்ல, அப்படியே பல நடிகர்கள் இருக்காங்களே. உச்ச நட்சத்திரங்கள்னு என்று தன்னை வர்ணித்துக் கொள்கிறவர்கள் எத்தனை பேர் வந்து இந்த உதவியை செஞ்சிருக்கிறாங்க? அது இவ்வளவு நாள் செஞ்சிருக்கிறாங்களா? பிரதிபலன் பாராம இவங்க என்ன பிரதிபலன் பார்க்குறாங்க தெரியுமா? நான் ஒருத்தனை டாக்டர் ஆகுனா நீ ஏ ஒரு ஒரு கிராமப்புறத்தில் போய் அங்கே இருக்கக்கூடியவனுக்கு நீ சேவை செய்கிறது, இந்த உதவியை நீ வந்து சாமானியனுக்கு தான் திருப்பி தரணுமே தவிர சிவகுமார் குடும்பத்துக்கு திருப்பி தர்றது அல்ல. அது உன்னை என்ன நீ நான் படிக்க வச்சது மாதிரி நீ பத்து பேரை படிக்க வைக்கணும், அதுதான் பிரதிபலனே தவிர எனக்கு என்னைய ஹானர் பண்ணணுங்கிறது அல்ல. அது ஆ எனக்கு வந்து என்ன அது கிடையாது.
எனக்கு ஓட்டு போடணும், என் குடும்பத்தை வந்து காப்பாற்றணும் கேட்கல.
இப்போ நான் சொன்னேன் இல்லையா, வந்து பிச்சைக்காரனுக்கு அஞ்சு ரூபா போட்டுட்டு சொர்க்கத்தில் இடம் கிடைக்க நம்புறது மாதிரி குழந்தைகளை கூட்டு வந்து பரிசு கொடுத்தா முதலமைச்சர் ஆக்கணுங்கிற அளவுக்கு போகிறாங்கல்ல. அந்த எல்லை வந்து கவுன்சிலராக கூட தன்னை ஆக்கணும்னு சொல்லி ஒரு நாளும் சூர்யா கோரிக்கை வச்சது இல்லையா. அந்த அந்த மாதிரி அரசியல், அதாவது சூர்யா போன்றவர்கள் செய்யக்கூடிய அரசியல் ரொம்ப நுட்பமானது என்னன்னா, அரசாங்கம் வந்து மிக மோசமான கருப்பு சட்டங்களை போடுகிற போதெல்லாம் அதை கண்டிக்க தவறக்கூடிய இடத்துல வந்து ஒரு நாள் அவர் இருந்ததே கிடையாது. தப்புனா தப்புன்னு சொல்லக்கூடிய தில் இருக்குல்ல, அது ஒரு சில நடிகர்களுக்கு தான் இருக்கும். இப்போ பிரகாஷ்ராஜ் போன்றவர்கள் அதை வந்து ஓப்பனாக பேசுகிறாங்க இல்லையா. இவர் ஏறத்தாழ நீங்கள் உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன், ஒளிப்பதிவு திருத்த சட்டம்னு ஒரு சட்டம் கொண்டு வந்தாங்க. அந்த சட்டம் வந்து என்னன்னா, ஏற்கனவே சென்சார் செய்யப்பட்ட படத்தையே திரும்ப ரீசென்சார் பண்ணலாம் அப்படிங்கிறது அந்த சட்டத்தினுடைய இது. அப்போ என்னன்னா, படைப்பு சுதந்திரத்தின் மீது கை வைக்கக்கூடிய ஒரு விஷயம். இதை மத்திய அரசாங்கம் வந்து கொண்டு வருது, இன்றைய மத்திய அரசாங்கம் அது கொண்டு வருகிற போது குரல் கொடுப்பதற்கு யாருமே இல்லை, சினிமா துறையில யாருமே கிடையாது.
சினிமா துறையிலே இல்லை,
இந்த புதிய இந்தியா பிறந்து விட்டதெல்லாம் ரஜினிகாந்த் மாதிரி ஆளுங்கெல்லாம் பேசுனாங்கல்ல, அப்போ பழைய இந்தியாவில் வாங்கின பணம்லாம் எங்கேயா வச்சிருக்க, ஒளிச்சு வச்சிருக்கியான்னு கேட்டாங்கல்ல. அது மாதிரி வந்து இந்த அரசாங்கத்துக்கு ஜால்ரா அடிக்கிறதுன்னு ஒன்று இருக்குல்ல, அந்த தன்மையெல்லாம் கிடையாது.
கொள்கை எதிரியா வச்சிருக்கக்கூடிய நபர்களும் கூட அந்த சட்ட திருத்தத்தை எதிராக கேட்கல.
இல்லை, இன்னொரு விஷயம் என்னன்னா, சாமானியனா இருக்கக்கூடிய ஒருத்தன் வந்து அரசை எதிர்ப்பது, அரசினுடைய திட்டங்களை எதிர்ப்பது என்பது வேறு. நீங்கள் கோடிக்கணக்கில் சொத்துக்கள் வச்சிருக்கிறவங்க, நட்சத்திரமாக இருக்கிறவங்க, மிகப்பெரிய மதிப்புமிக்க மனிதர்களாக நீங்கள் இருக்கிறவங்க வந்து அப்படி எதிர்ப்பதுங்கிறது அவங்களுக்கு மிகப்பெரிய நெருப்பாட்டில் நீந்தி கிடக்கிறதுக்கான ஒரு பெரும் சோதனையாக அது மாறிடும்.
அந்த அபாயத்தை பற்றி எந்த விதமான அச்சமும் படாமல் மக்களுக்காக நம்ம குரல் கொடுக்கணும் அப்படிங்கிற விஷயத்துல நீட்டு எதிர்ப்பாக இருந்தாலும் சரி, ஒளிப்பதிவு திருத்த சட்டமாக இருந்தாலும் சரி, எந்த வந்து மக்களை பாதிக்கக்கூடிய எந்த விஷயமா இருந்தாலும் துணிந்து குரல் கொடுக்கக்கூடிய இடத்துல எப்பவுமே வந்து அகரம் ஃபவுண்டேஷன்ல இருந்து சூர்யாவில இருந்து எல்லாருமே அதில் வந்து தெளிவோடு இருக்காங்க எப்பவுமே.
அதால் அவர்கள் பெறுவது அதிகமா, இழப்பது அதிகமா?
நிச்சயமா வந்து நன்மதிப்பு வந்து மக்கள்கிட்ட, பயனாளிகள்கிட்ட இருந்து யாரெல்லாம் வந்து அவர்களால் பயன்பெறுகிறார்களோ அவர்கள்ட்ட நன்மதிப்பு பெறலாம். ஆனால் உங்களுக்கு வந்து அரசாங்கத்தை பகைத்துக் கொள்வதுன்னு ஒரு இடம் வருதுல. இப்போ நேற்று வந்து அருள்மொழி போன்றவர்கள் மேடையில் இருக்கும்போது இது திராவிட இயக்க சார்பு என்று ஒரு விமர்சனத்தை வந்து அவங்க எதிர்கொள்கிறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, பெண்கள் வந்து தன்னெழுச்சியாக வந்து உருவாகக்கூடியவங்க, தன்னம்பிக்கைக்கு ஒரு உதாரணமாக அவங்கள மேடை ஏற்றினால் கூட அரசியல், அவங்களுடைய அரசியல் பின்புலம் என்ன என்று பார்ப்பதற்கான ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கு.
அப்ப su venkatesan அவர்களும் இருந்தாரு, இடதுசாரி தானே.
அப்ப இடதுசாரிகளோ திராவிட இயக்க சார்புடையவர்களோ இருக்கிற போது அதுதானே மிகப்பெரிய இதாக இருக்குது. இன்றைக்கு வலதுசாரிகளுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சுறுத்தலை இது மாதிரியான கருத்தியல் சார்ந்தவர்களை வந்து முன்னிலைப்படுத்துவதுங்கிறது அப்போ அவ அவருடைய அடையாளம் சேர்ந்து வெளிப்படும். இவர் என்ன அரசியலில் இருக்கிறாரு அப்படிங்கிறது பற்றிய விமர்சனம் அதுக்குள்ளே இருக்குது. அப்போ அதை வந்து முதன்மைப்படுத்துகிற போது அரசாங்கம் வந்து, ஏன்னா நீங்கள் ஒன்றும் இல்லை, விஜய் சேதுபதி வந்து ஒரு சில கருத்துக்களை அவர் சொன்னார், அவர் கடுமையாக மிரட்டப்பட்டார். அவர் மிரட்டப்பட்டதுக்கு பின்னாடி இப்போ அவர் வந்து சினிமாவில் வந்து தன்னோட வேலையை பார்ப்போம் அப்படிங்கிறத அவர் தொடங்கிட்டார். அப்போ சில நடிகர்களுக்கு வந்து அச்சுறுத்தல் வருகிற போது அவருக்கு அந்த கருத்தியல் போய் இருக்கு, நம்ம எதுக்கு வந்து சர்ச்சைகளுக்குள்ளே சிக்குவானே, எதுக்கு வம்புழுக்கு வம்புழுக்கிறவங்களோட போய் நம்ம டயத்தை ஸ்பெண்ட் பண்ணுவானே, அதுக்கு கூட ரெண்டு படம் நடிச்சுட்டு போயிடலான்னு ஒதுங்கக்கூடிய சூழலும் பல பேருக்கு ஏற்பட்டிருக்கிறது. அது இது மாதிரி நடிகர்கள் வந்து என்ன செய்வாங்கன்னா, இது மாதிரி வந்து அரசுக்கு வந்து அரசினுடைய தவறுகளை சுட்டி காட்டக்கூடிய நடிகர்கள் யாராவது இருந்தாங்கன்னா அவர்களுடைய மறுபக்கம் ஏதாவது இருக்கான்னு ரொம்ப தீவிரமாக தேடுவாங்க. அவர் வரி கட்டாமல் விட்டுருக்கிறாரா, எங்காவது அவரை வந்து லாக் பண்ண முடியுமா, அவர் பணம் மணி லாண்டரிங்கில் கொண்டு வந்து அவரை சிக்க வைக்க முடியுமா, ஏதாவது பெண்களோட வந்து அவர் இதாக இருக்கிறாரா, எங்கேயாவது போய் அவர் வந்து இதில் வந்து போய் குத்தாட்டம் போட்டாரா, ஸ்டார் ஹோட்டலில் போய் வந்து குத்தாட்டம் போட்டு நைட் கிளப்பில் போய் எங்கேயாவது இருந்தாரா என்றெல்லாம் தேடுவாங்க. இந்த தேடலுக்குலாம் இங்கே வாய்ப்பே இல்லை. இப்போ பிரச்சனை என்னன்னா, இவருடைய தனி மனித ஒழுக்கம் இருக்கு இல்லையா, ஆமாம், சூர்யாவுக்கான அந்த தனி மனித ஒழுக்கம் இருக்கு.
சூர்யா.
அங்கே வந்து அவங்க வந்து சிவகுமார் ஃபேமிலியை வந்து எங்கேயுமே தோண்டி பார்க்கறதுக்கு தேடி பார்க்கறதுக்கு அவங்களுக்கு தடயங்களே இல்லை. அது இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மிக நீங்கள் சங்கியில் வந்து பார்த்தீங்கன்னா இவர் படம் வரும்போது பூரா கடுமையாக வந்து தோற்கடிக்கப்படணுங்கிற அடிப்படையில் ரொம்ப கடுமையாக வேலை செய்கிறாங்க. இப்போ நீங்கள் விஜய்க்கு கூட தொடக்கத்தில் வந்து எச் ராஜாவுக்கு எதிராலாம் டைலாக்லாம் அவர் பேசினார், ஜிஎஸ்டிக்கு எதிராலாம் அவர் பேசினார். அவர் வீட்டில் ரெய்டை போட்டோன்னு அவர் என்ன பண்ணார், கப்பு சிப்புன்னு வந்து நவதுவாரங்களையும் பொத்தி கொண்டு அவர் வந்து அவங்ககிட்டே சரணடைய ஆரம்பிச்சிட்டார் கொஞ்சம் கொஞ்சமாக. இப்போ வந்து அவங்க அவங்க வந்து அவங்க அரசியல் வேற, இவர் அரசியல் வேற இல்லைன்னு இப்போ வர பாஜகவுக்கு எதிராக எந்த போராட்டத்துக்குள்ளேயுமே அவர் கருத்து சொல்றதுக்கு கூட அவர் தயாராக இல்லை. அப்படி ஒருவேளை ரெய்டு வந்தா ரெய்டு வந்த அதிகாரிகிட்டே காம்ப்ரமைஸ் ஆகி அவரால் பலன் அனுபவிக்கணுங்கிறதுக்கு நன்றி கடனா வந்து கட்சியில் செயலாளர் ஆக்கியிருக்கார் மாநில அளவில். ஒரு மாநில ஒரு பொதுச் செயலாளருக்கு அடுத்த இடத்துக்கு வந்து அவர் வந்திருக்கிறார் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய அணுகுமுறை என்னவாக இருக்கிறது. அதனால இதுக்கு என்னன்னா, ஒன்றை கொடுப்பதன் மூலமாக இன்னொன்றை பெறுவது என்கிற உள்நோக்கம் வந்து இல்லாமல் இருக்கிறது தான் இதோட பெரிய சிறப்பான கருத்து. அதனால சூர்யா வந்து எங்க வருமான வரித்துறை வந்துருமோ, எங்க வந்து ஆளு வந்துருவாங்களோ, அப்படி ஒரு வேளை வந்தால் அவங்களை கும்பிட்டு வந்து குழஞ்சி என்னண்டாவது சரி கட்டணுமோங்கிற மாதிரியான அவசியம் வந்து பெரிய நடிகர்களுக்கு, இப்போ நீங்கள் வந்து தாஜா பண்ணி வந்து வாழ வேண்டிய நடிகர்களுக்கு, நீங்கள் காங்கிரஸ் வந்து ஆட்சியில் இருக்கும்போது பூரா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் வந்து அவர்களை புகழ்ந்து தள்ளக்கூடிய நடிகர்கள் இருப்பாங்க. எந்த கட்சி ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவங்கள புகழ்றதுல மட்டுமே போட்டி போடக்கூடியவர்கள் பல பேர் இருக்கிறாங்க. ஆனால் முரண்பாடு என்று வருகிற போது, ஒரு அரசு மக்களுக்கு எதிரான ஏதாவது ஒரு திட்டத்தை வந்து அமல்படுத்துகிற போது, சாமானிய மக்கள் பாதிக்கப்படுகிற போது குரல் கொடுப்பதில் அவர்களுக்கு மிகப்பெரிய அச்சம் இருக்கும். சினிமாவில் தான் அவங்க வந்து ஹீரோவாக தன்னை காட்டுவாங்க. அவங்க வந்து ஆழ் மனதில் மிகப்பெரிய கோழைகளாக இருப்பாங்க. அதனால் அந்த மாதிரியான தன்மைகள் எதுவுமே வந்து இவர்கிட்ட கிடையாது. இவர் வந்து சரியை வந்து சரியாக சொல்கிறாரு, தப்புனா தப்புன்னு சொல்கிறாரு அப்படிங்கிறது பொதுமக்கள்கிட்ட ஒரு நம்பிக்கையாக, அந்த நம்பிக்கையை அவர் காப்பாற்றியிருக்கிறார்னு நினைக்கிறேன்.
இதை ஒட்டி இன்னொரு பெரிய விமர்சனம், இவ்வளவு நாள் திராவிட இயக்கங்கள், திமுக ஆதரவாளர்கள் யாருமே சூர்யாவை கொண்டாடினதில்லை. இன்னொரு நடிகர் ஒருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. அவர் இருக்கிறதுனால அவர் வந்ததுக்கு பிறகு அவர் ஒரு அரசியல் முகமாக மாறுவதற்காக கவுண்டராக வந்து அவங்கள வந்து சூர்யாவை எடுத்துகிட்டு வந்து திமுக காரங்க கொண்டாடுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனத்தையும் சோசியல் மீடியாவில் பார்க்க முடியுது.
இல்லை, திமுக காரங்க வந்து யாரையுமே கொண்டாடலை. ஏன்னா நடிகர்களால் வந்து திமுக வந்து பெரிய அளவில் கடந்த காலங்களிலேயே பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதனால் சினிமா நட்சத்திரங்களை நோக்கி அரசியல் பயணம் அப்படிங்கிறத திமுக எப்பொழுதுமே அதை வந்து விரும்பினதே கிடையாது. அது எம்ஜிஆரிடமே கற்றுக்கொண்ட பாடம் கூட அதை வச்சுக்கலாம். அதனால் எந்த நடிகனையும் தூக்கி பிடிப்பதோ, எந்த நடிகனையும் வந்து வீழ்த்துவதோ அவங்களுடைய வேலை திட்டம் கிடையாது. அவங்க அவங்களுடைய சமூக நீதி பார்வை, அவங்களுடைய செயல் திட்டங்கள், நலத்திட்டங்களின் வழியான ஒரு அரசியலை தான் அவங்க கட்டமைக்கிறாங்களே தவிர எந்த நடிகர்களை வைத்து கொண்டு வந்து அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் வந்து திமுக மாதிரி வளர்ந்த இயக்கங்களுக்கு அது கிடையாது. புதிய இயக்கங்களுக்கு வேண்டுமானால் சில முகங்கள் தேவைப்படலாமே தவிர திமுக போன்ற பெரிய இயக்கங்களுக்கு அதற்கான அவசியம் இல்லை. இப்போ விந்தியாவை கூட்டிகிட்டு வந்து ஒரு ஒரு பிரச்சார பீரங்கியா நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் திமுகவுடைய ஹிஸ்டரியில் சினிமாக்காரங்க யாருமே வந்து அவங்க அந்த கட்சிக்கு உண்மையாக இல்லைங்கிறது குஷ்பு வரைக்கும் உதாரணம் இருக்குது. கடைசியாக வந்தால் குஷ்பு வரைக்குமே. அதுக்கு பின்னாடி நீங்கள் நெப்போலியன் பிஜேபியில் போய் சேர்ந்தார். நிறையா பேர் நீங்கள் பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு எதிரானவர்களாகத்தான் அவங்க மாறி இருக்கிறாங்க. அதனால் கடந்த காலங்களில் திரையுலகத்திலிருந்து சினிமாவுக்கு வந்தவர்களில் பல பேர் அதற்கு உண்மையாக இல்லைங்கிற பட்சத்தில் திமுகவுக்கு அந்த அவசியம் இல்லை. நான்
அதில் அவங்க மேடையில் ஏறி கார்த்தி பேசும்போது சொல்கிறாரு, தொண்ணூற்றி ஐயாயிரம் அப்ளிகேஷன் வருது, இது வரைக்கும் இருபதாயிரம் பேரை நாங்கள் போய் தேர்ந்தெடுத்திருக்கிறோம், அதில் எட்டாயிரம் பேர்கிட்ட படிக்க வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பெரிய நம்பர்ஸாக இருக்குது. விமர்சனங்கள் எப்படி வருதுன்னா, திராவிட மாடல் ஆட்சி, திராவிட இயக்கங்கள் வந்து கல்வியை கொடுத்துருச்சு, இப்படியெல்லாம் சொல்கிறீங்க, அப்புறம் பாருங்கள் ஒரு தனிநபர் வந்து தான் இவ்வளோ பேருக்கு உதவ வேண்டியது இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க.
இல்லை, அரசாங்கம் எல்லாருக்குமான உதவிகளை செய்கிறது.
இது வந்து தனிநபர்களுக்கான உதவி செய்கிறாங்க. இவங்க சக்திக்கு எவ்வளோ முடியுமோ, இவங்களுடைய ஆற்றலுக்கு எவ்வளோ முடியுமோ அதை அவங்க உதவி செய்கிறாங்க. அதுக்காக அரசாங்கம் வந்து அரசு பள்ளிக்கூடம் ஏற்கனவே இருக்கிறதுனால தானே அங்கேருந்து மேலு உயர்கல்வி பெறுவதற்கான ஆட்களை இவங்க வந்து உற்சாகப்படுத்தி கொண்டு வர முடிகிறது. அதனால் அதற்கு ஒரு அடிப்படை கட்டுமானம் வந்து ஏற்கனவே இருக்கிறது. அதனால் அரசு பள்ளிக்கூடத்தின் வழியாக வரக்கூடிய மாணவர்களை தேர்வு செய்கிறாங்கன்னா ஏற்கனவே ஒரு அரசு பள்ளிக்கூடம் என்கிற கட்டமைப்பு நமக்கு இருக்கிறது. அதனால் இதை வந்து அரசியலாக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது திராவிட மாடல், அது நம்ம அரசியலுக்கானது அல்லது எதிர் அரசியலுக்கானது என்றெல்லாம் அவங்க பார்க்கல. அவங்க வந்து எளிய மக்களுக்கு உதவணும்னு நினைக்கிறாங்க. அந்த வாய்ப்பை வந்து நீங்கள் திமுகவோட கனெக்ட் பண்ணுறீங்கன்னா அது ஏற்கனவே எளிய மக்களோடு வந்து அந்த அரசியல் கட்சி இருக்கிறது என்கிற அந்த யூகத்தின் அடிப்படையில் தான் அதை சொல்கிறாங்களே தவிர, அதனால் இவர்களுக்கு அப்படிப்பட்ட உள்நோக்கம் எதுவும் இருப்பதாக தெரியல. ஏன்னா அரசியல் பதவிக்கு வருவதற்கான அச்சாரமாக அடித்தளமாக இதை அவர் பயன்படுத்தி கொள்ளவில்லை என்பது ஒன்று தான் அதற்கான ஒரு ஒரே உதாரணம் நினைக்கிறேன்.
ஆனால் அவர் அரசியலுக்கு வரணும், இந்த மாதிரி செய்யக்கூடிய நபர்கள் அரசியலுக்கு வருவது தவறில்லை அப்படின்னு ஒரு பக்கம் வாதம் முன்வைக்கப்படுகிறது. இன்னொரு பக்கம் இவரே அரசியலுக்கு வர்றேன்னு சொன்னார்னா பாராட்டக்கூடிய பலரும் விமர்சிப்பாங்க அப்படின்னு இன்னொரு பார்வையும் வைக்கப்படுகிறது.
இல்லை, அதாவது ஒருத்தர் என்ன செயல்படுகிறார் என்பதை பொறுத்து தான் நம்ம விமர்சனம் வைக்கிறோம். நம்ம வந்து அவருடைய வாழ்க்கை முறை தான் நமக்கு பாடம். அதாவது ஆயிரம் கூட்டங்களில் பேசுறதை விட ஒரு மனிதனுடைய செயல் தான் சிறந்தது என்று சொல்வார்கள். அதனால் இவர் எப்படி செயல்படுகிறார் அதற்காக நம்ம பாராட்டுறோம். அப்போ எதிர்காலத்தில் அப்படி ஒருவேளை அவர் அரசியலுக்கு வந்தார்னா அவருடைய செயல்பாடு சரியாக இருக்கும் பட்சத்தில் தமிழ்நாட்டினுடைய அரசியலில் ஒரு வெற்றிடம் இருக்கிறது. திமுகவை கழித்து விட்டு எந்த கட்சியுமே இன்றைக்கு வந்து எந்த கொள்கையுமே பின்பற்றுவதாக தெரியல. திமுக தான் அந்த தொடக்க நிலையில் இருமொழி கொள்கையாக இருக்கலாம், சமூக நீதி கோட்பாடாக இருக்கலாம், அதை வந்து அப்படியே பின்பற்றக்கூடிய மாநில சுயாட்சியாக இருக்கலாம், அதை வந்து பின்பற்றக்கூடிய இடத்துல திமுக இருக்கிறது. மற்ற கட்சிகள்லாம் வந்து என்னதுன்னா வலதுசாரிகளினுடைய முகாம்களுக்குள்ள மாட்டிக்கொண்டது. அதிமுக மாதிரி பல கட்சிகள் வந்து இன்னைக்கு கரைந்து கொண்டிருக்கிறது. அதனால் தமிழ்நாட்டில் ஒரு மாற்று ஏற்பாடே இல்லாமல் இருக்கிறது. அதற்கு யாராவது வருவார்களா என்கிற நம்பிக்கை வந்து ஜனநாயக சக்திகளுக்கு வந்து ஒரு சமபலம் கொண்ட வேறொரு அரசியல் இயக்கங்கள் உருவாகணும்னு பல பேர் நினைக்கிறாங்க. அப்படி ஒரு வாய்ப்பு இல்லாதனால யாரையாவது வரமாட்டாங்களாங்கிற கனவுல தான் வந்து இந்த பொய்க்கால் குதிரைகளை நம்பி சில ஆட்டங்களை தொடங்குறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ஓகே, ஒரு நீண்ட உரையாடல், பல்வேறு விஷயங்கள் agaram குறித்து, சூர்யா குறித்து, அவருடைய குடும்பம் குறித்து பகிர்ந்திருக்கிறீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.